அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓய்வு அப்படின்ற நூலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து தோழர் வெ.இறையன்பு IAS அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. இதுவும் வாழ்க்கைக்கு தேவையான மிக அற்புதமான ஒரு நூல். ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு மனிதருக்கும் ஓய்வு என்பது வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஓய்வு எப்படிப்பட்டது என்பது குறித்து தான் வந்து இந்த நூல் முழுக்க வந்து விளக்கப்படுது. நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருப்பது ஓய்வு என்பது சும்மா படுத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஓய்வு என்பது அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு அறிவு கண்ணை வந்து திறக்கிறாரு. ஆனால் நம்ம அனைவரும் கற்பனையிலையோ இல்லை உண்மையிலே நினைக்கிறது என்னன்னா, ஓய்வுனா அன்னைக்கு முழுக்க வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து அப்படியே படுத்துக்கிட்டு சாப்பிட்றது, டிவி பார்க்கறது, இது மட்டும்தான் ஓய்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது கிடையாது ஓய்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.